ஒரு சூப்பரான சுவையான nandu gravy செய்கிறதுக்கு முதல்ல ஒரு சின்ன பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி அதில் சோம்பு, வெங்காயம் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் பொன்னிறமாகிற வரைக்கும் வணக்கணும்னு தேவையில்லை, கொஞ்ச நேரம் வதக்குனாவே போதும். அதுக்கப்புறம் சின்னதாக வெட்டி வச்ச ஒரே ஒரு தக்காளி, தக்காளி பழம் நண்டுக்கு நிறைய சேர்க்காதீங்க, அதோட taste எடுத்துரும். கொஞ்சமாக தேவையான அளவு, நான் அரை கிலோ நண்டுக்கு இது எடுத்திருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதில் ஒரு பேஸ்ட் ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்றதை சொல்கிறேன். கொஞ்சமாக தனி மிளகாத்தூள், அப்புறம் எங்கள் வீட்டில் நான் அரைச்சி வச்சுருந்த மசாலா பொடி சேர்த்துருக்கேன். நீங்கள் மல்லித்தூள், தனியாத்தூள் அது மாதிரி சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், மஞ்சள் தூள் சேர்த்து தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காயில் கொஞ்சமாக சின்ன வெங்காயம், சோம்பு இது ரெண்டு மட்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அரைச்சிங்கனாலே போதும். அதை சேர்த்து அதில் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு உங்கள்கிட்ட இருக்கிற நண்டு அதில் சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தா சுவையான nandu gravy ரெடி. இது இது நாகப்பட்டினம் ஸ்டைல் nandu கிரேவிங்க. உங்கள் ஸ்டைலில் எப்படி செய்வீங்கன்னு மறந்துடாமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.